வணக்கம். naamtv365 செய்திகள்.
நஞ்சாக மாறிப்போன ஏரி நீர் கண்டுகொள்ளாத திமுக அரசு. வேலூர் மாநகராட்சி 55வது வார்டு palavansathukuppam பகுதி மக்களின் கண்ணீர் கதறல். நடவடிக்கை எடுப்பாரா தமிழக முதல்வர் எம்.கே. ஸ்டாலின்?
55. வாங்க வாங்க.
அந்த கம்பத்துல இருந்து இந்த பக்கம் இந்த தென்னை மரம், இந்த வீடு எல்லாமே ஆக்கிரமிப்பு தான். ஃபுல்லாவே ஆக்கிரமிப்பு. 23 ஏக்கர் வந்து ஆக்கிரமிப்பு தான் இருக்கு.
இன்றைக்கு வேலூர் மாநகராட்சியினுடைய 55வது வார்டு பலவன்சாத்து பகுதியில் உள்ள தொரப்பாடி ஏரியாவில் உள்ள ஒரு மிக முக்கியமான ஏரி. இந்த ஏரியை தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளோடு நாங்கள் பார்வையிடுவதற்கு வந்திருக்கோம். ஏன்னா இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் இடத்துல, மாநகராட்சி ஆணையாளர் இடத்துல, அதே போன்று இங்கே இப்போ இருக்கக்கூடிய கவுன்சிலர் இடத்துல முறையிட்டும் கூட திமுகவுடைய ஆட்சியில் எந்தவித நடவடிக்கையும் இல்லை என்று பாரதிய ஜனதா கட்சியின் இடத்துல கோரிக்கை வைத்ததின் அடிப்படையில் இன்றைக்கு இந்த பகுதியில் நாங்கள் பார்க்க வந்தோம். ஒரு பெரிய வருத்தமான விஷயம் என்னன்னா, வேலூர் மாநகராட்சி என்ற ஒரு பறந்து இருக்கிற முக்கியமான இடத்துல 28 ஏக்கர் இந்த நிலப்பரப்பு. இந்த 28 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட இந்த ஏரி இன்றைக்கு ஒரு 5 ஏக்கர் அளவுக்கு மட்டும்தான் இருக்கு. அதை முற்றிலுமா இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. சுத்தி ஏரி ஆக்கிரமிப்பு தொடர்ந்து நடக்குது. அதை விட கொடுமை என்னன்னா, இந்த தண்ணீரை பார்த்தா உங்களுக்கு தெரியும், வெள்ளை கலர்ல இருக்கிற ஒரு நீர் வந்து ஏரி தண்ணீர் வந்து இன்னைக்கு பச்சை கலரா மாறி போயிருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா, குப்பை கூளங்கள் கொட்டுற இடம், அதே மாதிரி கோழி இறைச்சி, அதே போன்று வேறு எங்கெல்லாம் வந்து இறைச்சி விற்பனை இருக்குதோ அது மொத்தத்தையும் கொண்டுட்டு வந்து இந்த ஏரியில கொட்டுற ஒரு குப்பை கூளங்கள் கொட்டக்கூடிய ஒரு பகுதியாக ஏரி மாறி போயிருக்கு. அது மட்டுமல்லாம இந்த ஏரியில அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய கழிவு நீர் வாழ்க்காயும் வந்து இதுல தான் கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. மனித கழிவிலிருந்து எல்லா கழிவுகளுமே கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. இதுல ஒரு பெரிய கொடுமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏரி கடந்த 25 வருடங்களுக்கு முன்னால் வரைக்கும் இந்த பகுதி மக்களுக்கு குடிநீர் தரக்கூடிய தண்ணீராக, இந்த மக்கள் குளிக்கிற, துணி துவைக்கிற, இப்படி எல்லாவற்றுக்கும் நேரடியாக மக்கள் புழங்குவதற்கு உள்ள ஏரியா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நாங்க நிக்கிறோம், இங்க துர்வாடை அடிக்குது, அந்த அளவிற்கு மோசமா தண்ணீர் கெட்டு போயிருக்கு. இந்த நிலத்தடி நீர் கெட்டு போனதுனால அக்கம் பக்கத்தில் உள்ள பகுதியில் உள்ள மக்களுக்கெல்லாம் அந்த தண்ணீர் வந்து இதே மாதிரி கெட்டுப்போன தண்ணீரா வந்து அவர்கள் குளிக்கும் பொழுது உடல் அரிப்பு ஏற்படுது, பிரச்சனை இருக்குன்னு இந்த மக்கள் சொல்றாங்க. இந்த பகுதி மக்கள் எல்லோரும் குறைய சொன்னாலும் கூட இவ்வளோ பெரிய ஒரு ஏரி முற்றிலுமா கண்ணுக்கு எதிரே பாழாக போகிறது என்று தெரிந்தாலும் கூட உங்க எல்லாருக்கும் தெரியும் வேலூர் தண்ணீருக்கு பற்றாக்குறை உள்ள ஒரு பகுதி அப்படின்னு. இந்த பற்றாக்குறை உள்ள பகுதியில இருக்கிற ஏரியை தூய்மையாக பராமரிக்க வேண்டிய திமுக ஆட்சியில அதை கண்டுகொள்ளாமல் விடுவது என்பது ஒட்டுமொத்தமாக இந்த மனிதர்களை கொல்வதற்கு சமம்னு நாங்க பார்க்கிறோம். ஏன்னா இந்த பகுதியில மட்டுமே 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. அப்ப இந்த மக்களை நேரடியாக கொலை செய்வதற்கு சமம் தான் இந்த நீரை பால்படுத்துவது. இந்த நீரை பால்படுத்துபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது. காவல்துறையிலையும் அவங்க புகார் கொடுத்திருக்கிறாங்க, எந்த நடவடிக்கையும் இல்லை. அந்த மக்கள்கிட்ட விரிவா பேசுவோம், அந்த மக்களுடைய குறைகளையுமே நம்ம பதிவு செய்வோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையாளருக்குமே நாங்கள் இந்த செய்தியை கொண்டு போவோம். இதற்கு தீர்வு கிடைக்காவிட்டால் தீர்வு கிடைக்கும் வரை பாரதிய ஜனதா கட்சி மக்களோடு இணைந்து போராடும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம். மக்களிடத்தில் போவாங்க. இது வந்து பலவன் சாத்துன்னு சொல்லுவாங்களா?
பேர் வந்து ஆமா.
பழஞ்சாத்து குப்பம்
ஆமா. இந்த ஏரி மாதிரி இவ்வளோ பரப்பளவு 28 ஏக்கர்ல இருக்கிறது இப்போ ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு ரொம்ப சின்னதாக சுருங்கி போயிருச்சு.
சுருங்கி போயிடுச்சு.
கலெக்டரும் வந்து பார்த்தாங்க, அப்பவுமே நடவடிக்கை எடுக்கல.
பார்த்தாங்க.
இங்க வெறும் குப்பை மட்டும் கொட்டல, இறைச்சி கழிவு எல்லாமே கொட்டுறாங்க.
சுத்தி எல்லாமே கொட்டுறாங்க.
எல்லாமே போடுறாங்க.
ட்ரைனேஜ் எல்லாம் மொத்தம்
ஏரி கலரே பச்சை பசேர்னு கெட்டு போன தண்ணியாச்சு.
முடி வெட்டுறாங்க. அந்த முடி எடுத்துட்டு வந்து கோணி பையில கட்டி கட்டி எடுத்துட்டு வந்து போடுறாங்க.
ஓ, முடி வெட்டுற இது குப்பை இங்கதான்.
எல்லாமே எல்லாமே வருது.
எல்லாமே போடுறாங்க.
மொத்த கழிவு குப்பை தொட்டி ஆகி போச்சு இது ஏரி.
ஓ, இந்த
இந்த கறியோட தோல் இருக்கு இல்லைங்களா, கோழியோட இறைச்சி எல்லாத்தையும் எடுத்து வந்து இதுலயே கொட்டுறாங்க.
கோழி இறைச்சி மேலே எல்லாமே தோல் எல்லாமே
இங்க எடுத்து வந்து எரிக்கிறாங்க 2 நாளைக்கு ஒரு முறை.
என்ன தெரிக்கிறாங்கம்மா?
அது மொத்தத்தையும்
இந்த அந்த
ஓ
மேலே இருக்கிற இதுவெல்லாம்
கெலீஜெல்லாம் கெலீஜெல்லாம்
சரி, நீங்க இவ்வளவு பேர் இருக்கிறீங்களே, இந்த நீர்வளம் பாதிக்கப்படுது, தண்ணீர் வளம் பாதிக்கப்படுது, நீங்க ஏதாவது தடுக்கிறீங்களா அவங்கள? இல்ல
எத்தனை தடவை சொல்லிட்டோம், யாரும்
சொன்னாலும் கேக்குறது இல்ல.
கேட்கறது இல்ல.
கேட்க மாட்டாங்க. நைட்டோட நைட் எடுத்து வந்து போட்டு போயிடுறாங்க.
சரி, இது வந்து போலீஸ் யாராவது வந்து பிடிக்கிறாங்களா? இந்த மாதிரி போலீஸ் யாரும் பிடிக்கிறது
இல்ல, யாரும்
யாரும் வரதில்ல, யாரும் வர.
கிடையாது. சரி, கலெக்டர் ஆர்டர் போட்ட பிறகு எதுவுமே நடவடிக்கை எடுத்தாங்களா? எதுவுமே நகராட்சியில நடவடிக்கை எடுக்கல.
இல்ல.
இது வந்து வேலூரினுடைய நகராட்சியில மாநகராட்சியில
மாநகராட்சி.
மாநகராட்சி வார்டு.
55வது வார்டா? 55வது வார்டு. இங்க கவுன்சிலர் யாருமா? திமுகவா இல்லை யாரு?
ஆ.
அப்படியா? கவுன்சிலர் கிட்ட சொன்னீங்களா?
அவரும் பாக்குறாருங்க ஐயா, வராரு போறாரு ஐயா, பாக்குறாங்க.
எல்லாம் வந்து பாத்துக்கின்னு தான் போறாரு. அப்ப கூட ஜனங்க ஒண்ணும் கேட்க மாட்டேன்றாங்க.
ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
நைட்டு 2 மணி 3 மணிக்கு எடுத்து வந்து போட்டு விட்டுட்டு போயிடுறாங்க.
நைட்ல கொட்டிடுறாங்க ஐயா எத்தாந்து.
சரி, இந்த ஏரியை தூர்வாரி சுத்தப்படுத்தி இந்த குப்பைகள் எல்லாம் அகற்றணும். இல்லைன்னா இந்த நிலத்தடி நீர் அப்படியே பால் பட்டுச்சுன்னா உங்க ஒட்டுமொத்த மக்களுடைய நீர்நிலை
தண்ணியும்
பாதிக்கும்.
பாதிக்கப்பட்டுரும்.
ஆமா
ஏற்கனவே வேலூர்ல தண்ணி இல்லை, 20 நாளைக்கு ஒரு வாட்டி தான் குடிநீர்னு எல்லா
ஆமா வந்து
ஆமா.
பகுதியிலையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கும் அதே மாதிரி ஒரு சூழல் வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டமா போயிருமேம்மா.
இப்பவே தண்ணி வந்து கொஞ்சம் கலங்கலா தான் வருது, எங்களுக்கு மண்ணோட தான் வருது.
சரி, இது
இது மாசம்
இல்லை.
மாசடைஞ்சதுனால.
கண்டிப்பா
சரிம்மா, இப்போ இந்த
முன்ன இருந்த தண்ணி இப்ப கிடையாது.
இப்ப கிடையாது.
28 ஏக்கர் பரப்பளவுமா இந்த ஏரி. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 5 ஏக்கர் கூட இருக்காது. அங்க இவ்வளவு
எல்லாம் வீடு கட்டி எல்லாம் நோந்து நோந்து எல்லாம் கொட்டி இதுவாயிடுச்சு.
எல்லாம் குப்பை கூலத்தை கொட்டி ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. அதான் பார்த்தேன், ஏரி ஃபுல்லாவே பச்சை கலரா இருக்கு, எல்லாமே குப்பை நிரம்பி.
மொத்த ட்ரைனேஜ் இப்படி தான் வருது சார்.
ஓ, ட்ரைனேஜும் இதுக்குள்ளதான் விடுறாங்க.
மொத்த இதில் தான் வருது. ஆமாம், அந்த பக்கம் ட்ரைனேஜ் மொத்தத்தில் தான் வந்து வீது. அதனால தான் அந்த பச்சை கலர் ஆனது.
பண்ண முடியாது.
இப்போ எல்லாம் குளிக்கிறதுக்கு துணி துவைக்கிறதுக்கு எல்லாமே நல்லா இருந்த ஏரி தான்.
இந்த ஏரி தான்.
ஆமா ஆமா.
இது வந்து இன்னைக்கு மாசடைஞ்சு போயிருக்கு.
இந்த நிலைமைக்கு ஆயிப்போச்சு.
இது நகராட்சிக்குள்ளதான் இருக்கு, வேலூர்
ஆமா,
ஆமா,
மாநகராட்சிக்குள்ளதான் இருக்கு.
மாநகராட்சிக்குள்ளதான் இருக்கு.
உள்ளதா இருக்கு.
மாநகராட்சி 55வது வார்டு.
55வது வார்டு.
55வது வார்டு.
சரிங்கம்மா, இப்போ நாங்கள் இன்னைக்கு இன்னொரு 1 ஹவரில் மாநகராட்சி கமிஷனரை போய் பார்க்குறோம்.
சரிங்க.
பார்த்து இந்த பலவான்சாத்து மாநகராட்சி வேலூரில் 55வது வார்டில் ஒரு ஏரி முழுக்க ஆக்கிரமிக்கப்பட்டு 28 ஏக்கரை வந்து வெறும் 5 ஏக்கர் தான் இருக்குது.
ம்.
அந்த 5 ஏக்கரில் உள்ள தண்ணீருமே வந்து மாசடைஞ்சு பச்சை பச்சேர்னு இருக்குது.
மாசடைஞ்சு
ட்ரைனேஜ் கழிவு இதில் தான் ஊற்றுறாங்க. அதே மாதிரி இறந்து போன கழிவுகளும் இதில் தான் மாமிசத்தையும் இதெல்லாம் போடுறாங்க.
எல்லாமே
காவல்துறைக்கு சொல்லியும் இல்லை, கலெக்டர் வந்து பார்த்துமே இங்கே நடவடிக்கை இல்லை.
பார்த்து
இந்த கழிவுகள் வந்து இதே மாதிரி நிலையில இருந்துச்சுன்னா இந்த நிலத்தடி நீர் சுற்றுப்புறத்தில் இருக்கிற எல்லா இடங்கள்லையுமே பெரிய பாதிப்பு உருவாக்கும்.
ஆமா, வந்து பார்க்கும்போது கிளீன் பண்றாங்க பாருப்பா, அதோட விட்டுறாங்க.
அப்படிதான் முடியும். ஸோ அதுக்குண்டான ஏற்பாட்டை நம்ம பார்க்குறோம்.
சரி
பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாருமே வந்திருக்கிறோம்.
சரி
இது சம்பந்தமாக மாநகராட்சி ஆணையாளரை பார்த்துட்டு என்ன இருக்குதோ அதை நாங்கள் வந்து உங்கள்கிட்ட தகவல் சொல்கிறோம்.
சரி.
அவங்க அதற்கு பிறகும் நடவடிக்கை எடுக்கலைன்னா நம்ம சேர்ந்து எல்லாரும் நின்று போராடுவோம்.
கண்டிப்பா
சரியா? அப்படி ஒரு போராட்டம் நடத்தின எல்லாம் வந்து நிற்பீங்களா?
வரும் வருவோம், கண்டிப்பா வருவோம்,
வருவோம் வருவோம் ஐயா, எல்லாரும்
பெண்கள் எல்லாரும் வருவீங்களா? உங்க
கண்டிப்பா வருவோம்,
வருவோம்.
குழந்தைங்களோட வருவீங்களா?
கண்டிப்பா வருவோம்,
அந்த தோல் நோய் என்ன பிரச்சனை இருக்கோ எல்லாம் வாங்க. உங்க உங்க பகுதியில தண்ணீர் எவ்வளவு மாசடைஞ்சிருக்குன்னு அதை ஒரு பாட்டில் எல்லாருமே பிடிச்சிக்கிட்டு வாங்க.
கண்டிப்பா.
அப்பதான் இந்த மக்களுக்கும் தெரியும், ஆட்சியாளர்களுக்கும் தெரியும்.
சரிங்க சரிங்க
சரிங்களாம்மா? நாங்கள் நிச்சயமா கவனம் எடுக்கிறோம். இதை சரி செய்வதற்கு ரொம்ப விரைவா முடிவெடுக்கிறோம்மா.
சரிங்க.
சரியா? நன்றிங்கம்மா. நன்றிங்கம்மா. தண்ணீர் அப்படியே பச்சை பச்சேர்னு இருக்கு. மக்கள் வந்து அதை யூஸ் பண்ணவே முடியாத அளவுக்கு பெரிய பாதிப்பு. அது மட்டும் இல்லாம நீங்க இன்றைக்கு காலையில நாங்க போறோம் 55வது பலவன் சாத்து என்று சொல்லக்கூடிய மாநகராட்சியுடைய வார்டு. அது 28 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட ஒரு ஏரி. அந்த ஏரியை முற்றிலும் ஆக்கிரமித்து திமுகவுடைய கட்சி நிர்வாகிகளும் அங்க இருக்கக்கூடிய சமூக விரோதிகளும் ஆக்கிரமித்து 5 ஏக்கர் நிலப்பரப்பாக அதை சுருக்கி இருக்கிறார்கள். இப்படித்தான் சென்னையிலுமே எல்லாத்தையுமே ஆக்கிரமித்து ஏரிகளை சுருக்கி சுருக்கி ஒரு சின்ன மழை வந்தால் கூட மக்கள் வெள்ளத்தில் இறந்து மிதக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கும். அது வேலூருக்கும் வரக்கூடிய ஒரு நிலையை இன்றைக்கு இந்த திமுக ஆட்சியில் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அந்த இடத்தில் கழிவு பொருட்கள் கொட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் காவல்துறையினரிடத்திலும் அங்க கழிவு பொருள் கொட்டக்கூடிய ஒரு இடத்துல முறையிட்டும் நடவடிக்கை எடுக்கல. அதையுமே மாநகராட்சி ஆணையாளர் இடத்துல சொல்லியிருக்கிறோம். மாநகராட்சி ஆணையாளர் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லுகிறார். ஆனால் இப்படி வழக்கம் போல சொல்லிவிட்டு நடவடிக்கை எடுக்காமல் புகார் மனுவைத்தான் இவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது கடந்த காலத்தில் நாங்கள் அனுபவப்பட்டிருக்கிறோம். ஆகஸ்ட் 5 வரை நீங்கள் செய்யாவிட்டால் ஆகஸ்ட் 6ஆம் தேதி சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை அந்த பகுதி மக்களோடு இணைந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் முன்னெடுப்போம். இந்த போராட்டம் என்பது தமிழகம் முழுக்க எதிரொலிக்கும் வகையில் நீர்வளத்துறை அமைச்சரே நீர்வளத்தை நாசமாக்கக்கூடிய நிலையை கண்டித்து, அமைச்சர் துரைமுருகன் அவர்களை கண்டித்து, மாநகராட்சியினுடைய மேயரை கண்டித்து நடக்கக்கூடிய இந்த உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்து நடக்கும். காவல்துறை ஒருவேளை கைது செய்தாலும் மீண்டும் மீண்டும் இந்த போராட்டத்தை நாங்கள் கையில் எடுப்போம். வேலூர் மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நாங்கள் முழுமையாக பொறுப்பெடுத்து பாரதிய ஜனதா கட்சி அந்த மக்களுடைய குறைகளை நீக்கும் வரை களத்தில் நின்று போராடுவோம். நன்றி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் naamtv365 செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.